Hi friends, welcome to T N P S C mind YouTube channel. Audio video கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். அதேமாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஆடியோ வீடியோ கிளியராக இருக்காப்பா? ஓகே, T N P S C group four எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ் அண்ட் ஜிஎஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் மட்டும் போதுனாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க ஜாயின் பண்ணிங்க. இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஆப்பில் தான் வந்து நடக்கும். இந்த டெஸ்ட் நீங்கள் அன்லிமிட்டட் டைமாக வந்து ரீ அட்டம்ப்ட்டும் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம தமிழுக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய Out Source content எல்லாமே உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச்லேயும் வந்து ஆட் ஆகிருக்கும். Good morning Usha Nandini. Audio video கிளியராப்பா? Live start பண்ணிடலாமா? ஓகே, இந்த டெஸ்ட் பேட்சை பற்றி உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு வந்து Whatsapp பண்ணுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நோட்டம் பார்த்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நோட்டம் பார்த்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. First question answer option B, தகுதி எறிதல். செகண்ட் கொஸ்டின், நோட்டம் பார்த்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நோட்டம் பார்த்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Second question answer option C, விலை மதித்தல். தேர்ட் கொஸ்டின், நோட்டம் பேசுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தேர்ட் கொஸ்டின், நோட்டம் பேசுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Third question answer option D, பிறர் தன் சொல்லுக்கு உடன்படும்படி பேசுதல். பகுத்து பார்த்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஃபோர்த் கொஸ்டின், பகுத்து பார்த்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
Fourth question correct answer option A செவ்வையாய் சோதித்து பார்த்தல். ஃபிஃப்த் கொஸ்டின், பக்கஞ்செய்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஃபிஃப்த் கொஸ்டின், பக்கஞ்செய்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஃபிஃப்த் கொஸ்டின், பக்கஞ்செய்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி ஒளிவிடுதல். சிக்ஸ்த் கொஸ்டின், பக்கெடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பக்கெடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Sixth question correct answer option A நொறுங்குதல். Seventh question, பசையடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. செவன்த் கொஸ்டின், பசையடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Seventh question correct answer option D வலுவழுப்பாக பேசுதல். எய்த் கொஸ்டின், பச்சை பச்சையாய் பேசுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. எய்த் கொஸ்டின், பச்சை பச்சையாய் பேசுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Eighth question correct answer option B வெளிப்படையாய் பேசுதல். நைன்த் கொஸ்டின், பஞ்சப்பாட்டு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Good morning Muthukannu Saravanan. Ninth question, பஞ்சப்பாட்டு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓயாது தன் ஏழ்மையை கூறுஞ்சொல். பஞ்சாய் பறத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பஞ்சாய் பறத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Tenth question correct answer option C மிகு விரைவாக நடத்தல். லெவன்த் கொஸ்டின், பஞ்சாய் பறத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. லெவன்த் கொஸ்டின், பஞ்சாய் பறத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ நிலை குலைந்திருத்தல். படங்கடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. டுவெல்த் கொஸ்டின், படங்கடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி பொய்யை மெய்ப்போர் பேசுதல். பதிமூணாவது கொஸ்டின், படாது படுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
பதிமூணாவது கொஸ்டின், படாது படுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி மிக துன்புறுதல். பதினாலு, படாந்தரம் போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. படாந்தரம் போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினாலு பதினாலு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ முழு பை கூறுதல். பதினஞ்சு, படிக்கு பாதி எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. படிக்கு பாதி எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினஞ்சு. ஆன்சர் ஆப்ஷன் சி சரிபாதி. பதினாறு, படிப்படியாய் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினாறு படிப்படியாய் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிறுக சிறுக. பதினேழு, படியை பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினேழு படியை பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி விலை குறைத்தல். படியை பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினெட்டு பதினெட்டு ஆன்சர் ஆப்ஷன் சி பலகைகளை இணைத்தல். பத்தொன்பது படியை வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பத்தொன்பது படியை வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பத்தொன்பது ஆன்சர் ஆப்ஷன் பி ஊன்றுதல். இருபது படியை வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபது படியை வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அடங்கச் செய்தல். இருபத்தொன்று படியளத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தொன்று படியளத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தொன்று ஆன்சர் ஆப்ஷன் சி சீவனத்துக்கு படி கொடுத்தல். இருபத்தி ரெண்டு படுகிடை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. படுகிடை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
இருபத்தி ரெண்டு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன் எண்ணம் நிறைவேற பிடிவாதமாய் படுத்திருக்கை. இருபத்தி மூணு படுகிடை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. படுகிடை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி நோய் மிகுதியால் எழுந்திருக்க முடியாத நிலை. இருபத்தி நாலு படுக்க வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி நாலு படுக்க வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி நாலு ஆன்சர் ஆப்ஷன் பி தோற்கடித்தல். இருபத்தஞ்சு படுக்க வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தஞ்சு படுக்க வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி அழித்தல். இருபத்தி ஆறு படுநீளம் பற்ற வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. படுநீளம் பற்ற வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி ஆறு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி குற்றத்தை இட்டு கட்டி சொல்லுதல். சாரி குற்றத்தை இட்டு கட்டி சொல்லுதல். இருபத்தி ஏழு படைத்து மொழிதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. படைத்து மொழிதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி ஏழு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்றனை ஏறிட்டு சொல்லுதல். இருபத்தெட்டு பட்டு தரித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பட்டு தரித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி எட்டு. இருபத்தெட்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ துன்பத்தை பொறுத்தல். இருபத்தொன்பது பட்டு தேர்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி ஒன்பது பட்டு தேர்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி ஒன்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி அனுபவத்தினால் அறிதல். முப்பது பட்டு படிதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பட்டு படிதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பது. முப்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி கட்டளைக்கு உட்படுதல். முப்பத்தொன்னு பட்டு பட்டாவளி எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பட்டு பட்டாவளி எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
Correct answer option B பட்டு முதலிய விலையுயர்ந்த ஆடை வகைகள். முப்பத்தி ரெண்டு பட்டு பணிதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி ரெண்டு பட்டு பணிதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி அனுபவத்தின் மேல் அடக்கம் உண்டாதல். சார் அனுபவத்தின் மேல் அடக்கம் உண்டாதல். முப்பத்தி மூணு பட்டு போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி மூணு பட்டு போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி உலர்ந்து போதல். முப்பத்தி நாலு பட்டு போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி நாலு பட்டு போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி சாதல். முப்பத்தஞ்சு பட்டோலை கொள்ளுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தஞ்சு பட்டோலை கொள்ளுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி பெரியோர் கூறியதை எழுதுதல். பட்டோலை போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி ஆறு பட்டோலை போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி அட்டவணை எழுதுதல். முப்பத்தி ஏழு பட்டோலை போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பட்டோலை போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி ஏழு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ மருந்து பட்டி எழுதுதல். முப்பத்தெட்டு பட்டு முறித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி எட்டு பட்டு முறித்தல் எனும் சாரி பட்டி முறித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி எட்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி கட்டுக்கடந்து போதல். முப்பத்தி ஒன்பது பட்டி முறித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பட்டி முறித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி ஒன்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி கூட்டத்தை நீக்குதல். நாற்பது பணி கொள்ளுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
நாற்பது பணி கொள்ளுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஏற்றுக்கொள்ளுதல். நாற்பத்தொன்று பணிக்கு சொல்லுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பணிக்கு சொல்லுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ஒன்று ஆன்சர் ஆப்ஷன் ஏ குற்றங்கூறல். நாற்பத்தி ரெண்டு பணித்து கட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ரெண்டு பணித்து கட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தாள கட்டுதல். நாற்பத்தி மூணு பண்படுத்துதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி மூணு பண்படுத்துதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி செம்மைப்படுத்துதல். நாற்பத்தி நாலு பண்படுத்துதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி நாலு பண்படுத்துதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி சீர் சீர்திருத்தல். நாற்பத்தஞ்சு பண்பட்டவன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தஞ்சு பண்பட்டவன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி கல்வி அறிவும் அனுபவம் உள்ளவன். நாற்பத்தி ஆறு பண்விடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ஆறு பண்விடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ஆறு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் இ நிலை குலைதல். நாற்பத்தி ஏழு பதம் பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதம் பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ஏழு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ சோதனை செய்தல். நாற்பத்தெட்டு பதம் பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி எட்டு பதம் பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி சுவையறிதல். நாற்பத்தி ஒன்பது பதனிடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ஒன்பது பதனிடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி தோல் முதலியவற்றை மெதுவாக்குதல். ஐம்பது பதி போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
பதி போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஐம்பதாவது question. Correct answer option D பதுங்குதல். ஓகே, இப்போ இது வரைக்கும் மரபு தொடரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கொஸ்டின் வந்து பார்த்தாச்சு. இருபது பாட்டு வந்து பார்த்துருக்கோம். ஒரு பாட்டுக்கு வந்து ஐம்பது கொஸ்டின். ஸோ ஆயிரம் கொஸ்டின் வந்து பார்த்தாச்சு. இன்னும் ரெண்டு மூணு பாட்டில் வந்து மரபு தொடர் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா கொஸ்டினுமே வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆப்பில் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்டேன். நீங்கள் தமிழ் அண்ட் ஜிஎஸ்ல ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை தமிழ் டெஸ்ட் மட்டும் இருக்கக்கூடிய தொல்காப்பிய டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஸோ இது எல்லா கொஸ்டினுமே வந்து இருக்கும். அதேமாதிரி பழமொழி நானூறு நானூறு கொஸ்டின் ஆல்ரெடி வந்து பேட்சில் வந்து அப்டேட் பண்ணியாச்சு. அதேமாதிரி அந்த கொஸ்டின் யூடியூப்லேயும் நம்ம வந்து லைவ் வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா எனக்கு வந்து Whatsapp பண்ணுங்கள். சரிங்களா? Okay, thank you Muthukannu Saravanan. Okay friends, reply பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டிஎன்பிஎஸ்சி படிச்சு அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye. Thank you Usha Nandini.